வாழ்க வளமுடன். SVV real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு நல்ல செழிப்பான ஒரு பூமி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்ம ஆற்றுக்கு பக்கத்தில், அதாவது நம்ம வேலந்தாவளம் இருக்கலங்க, வேலந்தாவளம் ஆற்றுக்கு பக்கத்துலேயே தமிழ்நாட்டுக்குள்ளேங்க இந்த பூமி வந்திருக்குங்க. நல்ல அருமையான செம்மண், கிழக்கு பார்த்த பூமிங்க, ஜலமூலம் இழுத்து நல்ல உங்களுக்கு அருமையான ஒரு பூமிங்க. இதில் பார்த்தீங்கன்னா அத்தனையுமே வாழை மரங்கள் தான் போட்டிருக்காங்க. அவர் கிட்டத்தட்ட ஒரு 8 ஏக்கரில் நம்மளுக்கு ரோடு ஃபேஸில் ஒரு 3 ஏக்கர் பிரித்து தர்றாங்க. நம்ம 3 ஏக்கர் நம்ம பிரித்து வாங்கிக்கலாங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 1 கோடி கேட்குறாருங்க. கண்டிப்பாக நம்ம உடனடி கேறீங்கன்னா இதுலேருந்து ரேட்டு நல்லாவே நாங்கள் அனுசரித்து வாங்கி தரோங்க. பூமி பிடிச்சா நேராக வந்து பாருங்கள். இது நம்ம கரெக்டாக நம்ம வேலந்தாவளம் பார்டர்லேயே வந்துடுங்க. பார்டர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி, அதுவும் ஆற்றுக்கு பக்கத்துலேயே வந்துருங்க. அதனால தான் மெயினாக தண்ணி சௌகரியம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, நம்ம கோயம்புத்தூர்லேருந்து நியர்பையாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது உண்மையிலேயே சூப்பரான ஒரு தோப்பு தாங்க. நம்ம இந்த வாழையெல்லாம் எடுத்துகிட்டு தென்னை மரம் போட்டு அருமையான ஒரு சூப்பரான தோப்பு பண்ணிக்கலாங்க. நான் ரேட்டு சொன்னதாங்க, 1 கோடி சொல்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம ரேட்டு அனுசரித்து வாங்கிக்கலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்து மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.